வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பண்டிகை கால நிவாரணப் பொதி மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். சுகாதார ஊழியர்களின் வேலை நிறுத்தம் நியாயமற்றது, ஜனாதிபதி கவலை. கல்வி அமைச்சின் விசேட அறிவிப்பு. யாழ்ப்பாண யூடியூபர் மீண்டும் சிறையில் அடைப்பு, நீதிமன்றம் உத்தரவு. பரீட்சை எழுதிவிட்டு திரும்பிய மாணவன் மீது தாக்குதல், பாடசாலை மாணவர்கள் கைது. வாகனங்களை விடுவிப்பதில் இருந்த தடை ஜனாதிபதியால் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. நோன்பை முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த இளைஞனுக்கு நேர்ந்த துயரம். உள்ளூராட்சி சபை தேர்தல் வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவு. நாட்டு மக்களுக்கு பண்டிகை காலத்தில் உணவுப் பொருள் பொதிகளை வழங்குவதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்ட ஆயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஆயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் பாதீடு தொடர்பான குழுநிலை விவாதத்தின் போது உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், நாம் ஐந்தாயிரம் ரூபாய் பொதியொன்றை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவிற்கு வழங்குகின்றோம். அஸ்வெசும் இல்லாத ஆனால் அஸ்வெசுமவிற்காக எதிர்பார்த்துள்ள எட்டு லட்சம் விண்ணப்பதாரிகளுக்கு இந்த நிவாரணம் வழங்குவோம். அதற்காக லங்க சதோச நிறுவன வழங்குநர்களிடம் விலை மனு கோரல் நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றோம். நாட்டரிசி, பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, டின்மீன், சிவப்பு சீனி, கோதுமை மா, சமபோஷா, சோயா உள்ளிட்ட பதினைந்து முதல் பதினேழு கிலோகிராம் எடையுள்ள உணவுப் பொருள் பொதியொன்றை நாங்கள் வழங்குகின்றோம் எனவும் அமைச்சர் வசந்த சமரசிங்க கூறியுள்ளார். தொழிற்சங்கங்களின் கோரிக்கையோ அழுத்தமோ இன்றி வரலாற்றில் அரசாங்கம் ஒன்றினால் மிக கூடிய சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் சுகாதார தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதை ஏற்க முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மற்றும் அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்கங்களுக்கு இடையேயான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஆறு முறைமைகளில் சம்பள உயர்வு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த ஜனாதிபதி, அதன் பிரகாரம் மிக குறைந்த அடிப்படை சம்பளத்தை ஆயிரத்து ஐநூறு ரூபாவினால் அதிகரித்தல், மேலதிக நேர கொடுப்பனவு அதிகரித்தல், விடுமுறை நாள் கொடுப்பனவு அதிகரித்தல், எண்பது சதவீதத்தினால் வருடாந்த சம்பள அதிகரித்தல், முழுமையான சம்பள அதிகரிப்பிற்கமைய ஓய்வூதிய கொடுப்பனவு அதிகரித்தல் மற்றும் உழைக்கும் போது செலுத்தும் வரி எல்லையை அதிகரித்தல் என்பனவற்றை மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
இந்த சம்பள அதிகரிப்பு அரசு சேவையில் அதிகமானவர்களினால் பாராட்டப்பட்டதாகவும் இது தொடர்பில் புதிய அரசாங்கத்தின் ஆர்வத்தை பாராட்டுவதாகவும் ஜனாதிபதியிடம் கூறிய அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்க பிரதிநிதிகள் தாதியர் சேவையில் தற்போது காணப்படுகின்ற பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்ததோடு அதற்குரிய துரித தீர்வும் பெற்றுத்தருமாறு கோரினர். இதேவேளை இந்த வருட வரவு செலவு திட்டம் தரவுகளின் அடிப்படையில் அறிவியல் ரீதியாகவும் திட்டமிடப்பட்ட முறையிலும் செயற்படுத்தப்படும் வரவு செலவு திட்டமாகும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று விசேட வைத்திய நிபுணர் சங்கத்தின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். விசேட வைத்திய நிபுணர் சேவைக்கான சேவை யாப்பு தயாரிப்பது மற்றும் தொழிற்சார் பிரச்சினைகள் குறித்து விசேட வைத்திய நிபுணர் சங்கத்தின் அதிகாரிகளினால் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டது. இந்த வரவு செலவு திட்டத்தில் அடிப்படை சம்பள அதிகரிப்பு, அதிகரித்த முழுமையான சம்பளத்திற்கேற்ப இந்த ஆண்டு ஓய்வூதிய கொடுப்பனவு அளவு அதிகரிப்பு, கொடுப்பனவுகள் வழங்குதல் மற்றும் வருமான வரி எல்லையை அதிகரிப்பு தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் விசேட வைத்திய நிபுணர்கள் தங்கள் நன்றிகளை தெரிவித்துள்ளனர். சுகாதார பணியாளர்களின் பாதுகாப்பு உள்ளிட்ட பல திட்டங்கள் அடங்கிய பரிந்துரையை விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கத்தின் அதிகாரிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கு சமர்ப்பித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் மீள்திருத்தம் செய்யப்பட்ட பெறுபேறுகள் இலங்கை பரீட்சை திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி புலமை பரிசில் பரீட்சையின் மீள்திருத்தம் செய்யப்பட்ட பெறுபேறுகளின் அடிப்படையில் தகுதி பெற்ற மாணவர்களுக்கும் உரிய அதிபர்களுக்கும் கல்வி அமைச்சு அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த திருத்தம் செய்யப்பட்ட புள்ளிகளின் அடிப்படையில் பாடசாலைகளுக்கு விண்ணப்பிப்பதற்கு தற்போது சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை பாடசாலை அதிபர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மூன்று இருபத்தைந்தாம் திகதிக்கு முன்னர் இந்நிகழ்நிலை முறையில் விண்ணப்ப படிவங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாடசாலைகளின் அதிபர்களுக்கு உரிய விண்ணப்ப படிவம் வழங்கப்பட்டுள்ளதுடன் அவ்விண்ணப்ப படிவத்தை தரம் ஐந்தில் கல்வி கற்ற பாடசாலை அதிபர்களிடம் பெற்று பெற்றோர் அதனை முறையாக பூரணப்படுத்த வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் பூரணப்படுத்தப்பட்ட விண்ணப்ப படிவங்களை அதிபரிடம் மீண்டும் கையளிக்க வேண்டும் எனவும் பாடசாலை அதிபர்கள் உரிய திகதிக்கு முன்னர் நிகழ்நிலை முறையில் விண்ணப்ப படிவங்களை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண யூடியூபர் எதிர்வரும் ஏப்ரல் இரண்டாம் திகதி வரை மீண்டும் சிறையில் அடைக்க மல்லாகம் நீதிமன்றம் நேற்றைய தினம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றின் வீட்டினுள் இரவு வேளை நுழைந்து அநாகரிகமாக நடந்து கொண்டதுடன் பெண்ணொருவரை அவமானப்படுத்துவது போன்று வெளியான காணொலி சர்ச்சையாக மாறியிருந்தது.
இந்த காணொலி தொடர்பில் யூடியூபர் உள்ளிட்ட நால்வர் கைதாகியிருந்தனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு யூடியூபர் மீது மல்லாகம் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் யூடியூபர் உள்ளிட்ட நால்வரையும் பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்க மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இதனையடுத்து நேற்றைய தினம் குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே யூடியூபரை எதிர்வரும் ஏப்ரல் இரண்டாம் தேதி வரை மீண்டும் சிறையில் அடைக்க மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. வெலிகம நகரில் சாதாரண தர பரீட்சை எழுதிவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த பாடசாலை மாணவன் ஒருவனை இளைஞர் ஒருவரும் ஏனைய பாடசாலை மாணவர்களும் சேர்ந்து தாக்கியுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் காணொலி தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. தாக்குதலை மேற்கொண்ட பதினாறு வயது பாடசாலை மாணவன் வெலிகம போலீசாரினால் கைது செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சுங்கத்தில் சிக்கியுள்ள சுமார் நானூறு வாகனங்களை விடுவிப்பதில் ஏற்பட்டிருந்த தடையை நீக்கும் வகையில் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. சுங்கத்தில் சிக்கியுள்ள சுமார் நானூறு வாகனங்களை விடுவிப்பதில் ஏற்பட்டிருந்த தடையை நீக்குவதற்காக நிதியமைச்சு என்ற அடிப்படையில் ஜனாதிபதியினால் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வர்த்தமானி அறிவித்தலில் குறித்த வாகனங்களை இலங்கைக்கு அனுப்புவதற்கான பரிசோதனை உறுதிப்படுத்தலை பெற்றுக்கொள்ளும் பணியகத்திற்கு அதற்கான அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் வாகனங்களை சுங்கத்திலிருந்து விடுவிப்பதற்கு காணப்பட்ட ஏனைய தடைகளும் இந்த வர்த்தமானி அறிவித்தலினூடாக நீக்கப்பட்டுள்ளது. ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்காக வழங்கப்படும் ஜப்பானின் ஏற்றுமதி பரிசோதனை சான்றிதழை பெற்றுக்கொண்ட நிறுவனங்களுக்கு அந்த வாகனங்களை சுங்கத்திலிருந்து விடுவிப்பதில் சிக்கல் ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் ஜப்பான் உள்ளிட்ட சகல நாடுகளில் இருந்தும் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான பரிசோதனை சான்றிதழை ஏற்றுக்கொள்ளும் வகையிலான திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பம் மெரஞ்சிகே தெரிவித்துள்ளார். கம்பளை கண்டி வீதியில் கல்கழியாவ பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த பத்தொன்பது வயதுடைய இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கம்பளை போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் கம்பளை கண்டி வீதியைச் சேர்ந்தவர் எனவும் இனங்காணப்பட்டுள்ளார். கண்டியிலிருந்து மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்த அவர் கம்பளையிலிருந்து கண்டி நோக்கி சென்ற கார் மோதியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கண்டியின் அக்குரப்பனை பகுதியில் பணிபுரியும் இந்த இளைஞன் நேற்று முன்தினம் தனது பணியிடத்திலிருந்து தனது நோன்பை முடித்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது காரொன்று தவறான பாதையில் வந்து இளைஞன் பயணித்த மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. காரின் ஓட்டுநர் போலீசாரால் கைது செய்யப்பட்டதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
எதிர்வரும் உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வதற்கான கால எல்லை இன்று நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைகின்றது. வேட்பு மனுக்களை தாக்கல் செய்த கட்சிகள் மற்றும் சுயேட்சைகள் இன்றைய தினம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை ஆட்சேபுகளை சமர்ப்பிக்க முடியும். வேட்பு மனுக்களை ஏற்கும் பணி கடந்த திங்கட்கிழமை ஆரம்பமாகியிருந்தது. இதே சமயம் தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் கால அவகாசம் நேற்று புதன்கிழமை நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் முடிவடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.